காய்ஸ், இரும்பு கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த ட்ரில்லிங் மிஷினை நம்ம ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படி நம்ம ரிப்பேர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஸ்க்ரூலாம் ரிமூவ் பண்ணிவிட்டு
உள் சைடில் என்ன ஃபால்ட்டுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம செக் பண்ணிக்கலாம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா உள்ளார ஷார்ட் இருந்ததுன்னா உடனே நம்ம எம்சிபி ட்ரிப் ஆகிடும், இல்லை ஃபியூஸ் போயிடும். ஓகேங்களா? அதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு உள்ளார எதனா ஷார்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் நம்ம ப்ளக்கிங் பண்ணி செக் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம கழட்டி பார்த்து
ஓகே, ஓப்பன் பண்ணுறோம். நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ண உடனே ஸ்டேட்டார்ஸ்லாம் ரொம்ப துரு பிடிச்சி போயிருக்கு. இந்த வைண்டிங் மேலேயே அந்த துரு கரை ஏறி இறங்கியிருக்கு. கார்பன் ப்ரஷ் ஹோல்டரும் உடச்சிட்ருக்கு. அதை நம்ம ஃபெவிக்விக் போட்டு ஒட்டிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. அடுத்து நம்ம பிரிச்சுட்டு தனித்தனியாக தான் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஓகே, நம்மளுக்கு கியர் பாக்ஸ்லாம் குட் கண்டிஷனில் இருக்குது. கியர் பாக்ஸை பற்றி நம்மளுக்கு கவலை கிடையாது. நம்ம இப்போ ஆர்மேச்சரையும் ஸ்டார்டர் வைண்டிங்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, பேரிங்ஸ்லாம் குட் கண்டிஷனில் இருக்குது. பேரிங் பற்றி பேரிங் நல்லாயிருக்கு. ஆர்மேச்சரும் எந்த இடத்துலையும் தேய்மானம் ஆகலை. ஓகேங்களா? அதாவது ஃபிக்ஷன் ஆகலை. ஓகே, நமக்கு ஆர்மேச்சர் குட் கண்டிஷனில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்டேட்டாரையும் அந்த ஸ்டேட்டர் கூட கொடுக்கக்கூடிய சப்ளை கூட ஒயரையும் அடுத்து நம்ம அந்த சுவிட்சையும் நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம செக் பண்ணி பார்க்க முடியும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஸ்டேட்டார் முதல்ல நம்ம க்ளீன் பண்ணி ஆகணும். ஏன்னா ஸ்டேட்டாரெலாம் ரொம்ப துரு பிடிச்சி போயிருக்கு. அந்த துரு கரெல்லாம் நம்ம ஸ்டேட்டர் மாதிரி இறங்கியிருக்கு, ஸ்டேட்டர் வைண்டிங் மேலே இறங்கியிருக்கு. ஓகே, கார்பன் ப்ரஷ்ஷு ஒன்று நல்லா ஒரு சைடு நல்லாயிருக்கு, ஒரு சைடு வந்து உடைச்சிட்ருக்கு. அதை நம்ம ஃபெவிக்விக் போட்டு ஒட்டிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுவும் ஒரு ஃபால்ட்டாகவே இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அது எந்த ஷேப்னே தெரியல. ஓகே, நம்ம எப்படியாவது அதை ஒட்டி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அது கிடைக்க வாய்ப்பு கிடையாது.
ஓகே, அந்த ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டேட்டரை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஹெமர் ஷீட்னு சொல்லிட்டு ஹார்ட்வேர்ஸ் கடையில் கேட்டால் தருவாங்க. அந்த ஷீட்டு வாங்கிட்டு போய் நம்ம தேய்ச்சி அந்த துருக்கரையை எடுக்கிறோம். ஓகே கைஸ், க்ளீன் பண்ணியாச்சு. ஒயர் மேலே இன்சுலேஷன் நீக்கிற இடத்த மட்டும் நம்ம டேப் அடிச்சுக்கலாம். அதாவது காயமாக இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல மட்டும் நம்ம டேப் அடிச்சுக்கலாம். அடுத்து நம்ம வார்னிஷ் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அதான் இன்சுலேஷனுக்காக. வார்னிஷ் ஆயில் தான் ரொம்ப திக்னஸ் ஆகிடுச்சு. அதனால தான் நம்ம டெஸ்டரில் அந்த மாதிரி எடுத்து அதை இன்சுலேஷன் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு டேர் எடுத்துக்கோங்க. அதாவது காய வச்சுக்கலாம் நம்ம வார்னிஷை. நம்ம ஊற்றிருக்க ஆயில் வந்து காயணும் இல்லையா, அதனால். ஓகே, நமக்கு ஆர்மிச்சர் ஓகே, பேரிங்கும் ஓகே. ஓகேனா என்னென்னு கேட்டிங்கன்னா குட் கண்டிஷனில் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து நம்ம அவுட்ரு பாடியை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது கவர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒயரை நம்ம செக் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி மேலே இருக்க இன்சுலேஷன் டேப்லாம் நம்ம பிரிச்சுட்டு அடுத்து நம்ம மல்டிமீட்டரை கொண்டு கண்டினியூட்டி மோடில் போட்டுட்டு நம்ம ஒயரை செக் பண்ணலாம். ஓகேங்களா? ஒரு மல்டிமீட்டர் எடுத்துக்கோங்க. மல்டிமீட்டர் எடுத்துகிட்டு கண்டினியூட்டி என்ற மோடை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு ஒயர்லேயும் இன்னொரு ஃப்ளக் பாயிண்டில் ஒரு முனையும் சொல்லிட்டு வைங்க. கண்டினியூட்டி நம்ம நியூட்ரலில் வரல. அடுத்து நம்ம ஃபேஸில் வச்சு பார்க்கலாம். ரெட் ஒயரு ஃபேஸ் லைனு.
ஓகே, நமக்கு ஃபேஸ் வருது, நியூட்ரல் வரல. இப்போ நாம் ஃபேஸ் ஒயரு ஓகே. இப்போ நம்ம நியூட்ரல் ஒயர் தான் இங்கே கட் ஆகிருக்கு. நம்ம அதை செக் பண்ணலாம். சம்திங் அதால் கூட நம்ம இரும்பு கடைக்கு போட்டிருக்கலாம் அந்த மிஷினை. ஓகே, நம்ம அதை கிளியர் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணுவோம். ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணால் தான் நான் ஆல்ரெடி அங்கே இன்ஸ்டலேஷன் நீக்கிட்டு மல்டிமீட்டரை கொண்டு கண்டினியூட்டி மோடில் செக் பண்ணி பார்த்தேன், கண்டினியூட்டி வருது. அப்போ நான் கட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த இடத்துலேருந்து இங்கே நம்ம இங்கே வர அந்த மோட்டருக்கு வர நம்ம இன்சுலேஷன் நீக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து மோட்டருக்கு வருது இல்லையா சப்ளை, அந்த ஒயருக்குள்ளே தான் கட் ஆகிருக்கு. அதாவது இப்போ அந்த ஒயரை மட்டும் நம்ம சீவி மறுபடியும் கனெக்ட் பண்ண போகிறோம். கட் பண்ணிவிட்டு கனெக்ட் பண்ண போகிறோம். நம்ம இன்சுலேஷன் நீக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல நம்ம கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு இப்போ ஒயரை சீவி எடுத்துக்கணும். இப்போ நம்ம பழைய மாதிரி இருந்த மாதிரி நம்ம கியர் பாக்ஸை ஃபிட் பண்ணியாச்சு. ஆர்மிச்சரையும் ஷேடர் வைண்டிங்கும் ஃபிட் பண்ணியாச்சு. ஓகேங்களா, கரெக்டாக சுற்றுது. சுவிட்சை தான் பார்க்கணும். சுவிட்சு வந்து இது ஆல்ரெடி மாற்றிருக்காங்க. மாற்றி இது வந்து வேறு டைப்ஸ் ஆஃப் சுவிட்சு. இதுக்கு நம்ம வேறு எதனா வழி தான் பண்ணியாகணும். ஓகேங்களா, வேறு எதனா மெத்தடு தான் நம்ம யூஸ் பண்ணியாகணும். ஓகே, இதில் மொத்தமாக ரெண்டு சுவிட்சு கொடுத்துருப்பாங்க. ஒரு சுவிட்சு எதுக்குன்னா ஆன் அல்லது ஆஃபுக்கு கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று வந்து ஃபார்வர்டு அண்டு ரிவர்ஸுக்காக இன்னொரு சுவிட்சு கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். கனெக்ஷன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் ஸ்டார்டர் வைண்டிங்ஸ்லேருந்து ஒரு லீடு வந்து ஆர்மிச்சரோட லைன் கொடுத்துடணும். இன்னொன்று அதே லீடுலேருந்து ஷார்ட் ஆகும். ஃபஸ்ட்டு எண்டு வந்து எப்படின்னா, ஃபஸ்ட்டு எண்டு வந்து நேராக நம்ம சுவிட்சுக்கு எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு வைண்டிங்கோட செட்டு, ஒரு வைண்டிங் செட்டு ஃபஸ்ட்டு வந்து சுவிட்சுக்கு எடுத்துகிட்டு வந்தோம். அடுத்து வந்து அதுலேருந்து எண்டு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த பாயிண்ட் எடுத்துகிட்டு போய் நம்ம ஆர்மேச்சர் லைனில் கொடுத்துடணும். அதாவது கார்பன் ப்ரெஷர் இருக்கு இல்லையா, அந்த லைனில் கொடுத்துடணும். அடுத்து அதே மாதிரி தான் இன்னொன்றும் அதே மாதிரி கொடுத்துட்டோம்னா அதில் முடிஞ்சுது. இந்த நம்ம இந்த சுவிட்சை வச்சு நம்ம வேரி பண்ணிக்கலாம். அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, மேக்னெட்டிக் ஃபீல்டை நம்ம சேஞ்ச் பண்ணுறோம். சேஞ்ச் பண்ணுறதுனால ஃபார்வர்ட் ரிவர்ஸ் நம்மளுக்கு வருது. ஓகேங்களா? இதுதான் இதோட ஒர்க்கிங் பிரின்சிபலே. ஓகே, நம்ம அந்த ஆர்மேச்சர் ஹோல்டர் உடஞ்சிருந்தது இல்லையா, அதாவது ஆர்மேச்சர் கொடுக்கக்கூடிய அந்த லைன் கொடுக்குறோம் இல்லையா, ஸ்டேட்டார் வைண்டிங்ஸ்லேருந்து வர லைன் கொடுக்குறோம் இல்லையா, அந்த லைனுக்கு ஆர்மேச்சர் கொடுக்குறது அந்த ஹோல்டர் வந்து உடஞ்சிருந்தது இல்லையா, அந்த ஹோல்டரை நம்ம ஒட்டியாச்சு. அதாவது ஃபெவிக்விக் போட்டு நம்ம ஒட்டியாச்சு. இப்போ நம்ம அதை ஃபிட்டிங் பண்ணுற வேலை தான். இப்போ பழைய மாதிரி ஃபிட்டிங் பண்ணிட்டு நம்ம மிஷினை செக் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, சுவிட்சுக்கு பின்னாடி என்ன மெத்தட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஹுட்டை வச்சு சின்னதாக கட் பண்ணி அது பின்னாடி வச்சு நம்ம ப்ரெஷ் பண்ணால் சுவிட்சு உள்ளார போகாத மாதிரி நம்ம ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபிட் பண்ணி ஃபிட்டிங் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து சீரிஸ் லேம்ப் வழியாக நம்ம சப்ளை கொடுத்து பார்க்கலாம். ஓகே, சீரிஸ் லேம்ப் க்ளோ ஆகுது. ஓகேங்களா? தெரியுதுங்களா உங்களுக்கு? ஓகே, இப்போ நம்ம மெயினில் போட்டு செக் பண்ணதுனால சூப்பராக ரன் ஆகுது. இப்போ நம்ம ஓகே கைஸ், நம்ம ரிப்பேர் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட எந்த ஸ்க்ரூ பிட்ஸும் இல்லை. ஓகேங்களா? அதனால் நம்ம ஸ்க்ரூ பிட்ஸ் வாங்கிட்டு கைஸ், இதுக்கப்புறம் நம்ம ஒரு ஷார்ட்ஸில் இந்த மிஷின் எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, இரும்பு கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த ஒரு பழைய மிஷினுக்கு நம்ம உயிர் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் கைஸ். பாய்.
வெயிட் பண்ணியோ அதே மாதிரி அவ மனசு மாற வரைக்கும் வெயிட் பண்ணி இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு குறுக்கு வழியில எங்க அம்மாவையே எங்களுக்கு எதிரா மா எல்லாம் நம்ம.